வணக்கம். மற்றும் ஒரு Thinappuyal கலை நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய Thinappuyal கலை நிகழ்ச்சியிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒற்றுமையாக செயற்பட்ட டெலோ பிளாட் E P R L F கட்சிகள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற கட்சிகள் இந்த தமிழரசு கட்சியிலிருந்து அப்படியே அது இணைந்துதான் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்து பிளவுபட்டு நிற்கின்றார்கள். ஒரு பக்கத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பிரிம்பாக நிற்கின்றது, மறுபக்கத்தில் டிடிஎன்ஏ என்று டெலோ பிளாட் இபிஆர்எல் போன்ற கட்சிகள் இருக்கின்றன. தமிழரசு கட்சி தனியாக இருக்கின்றது, கூட்டமைப்பு பதிவு செய்யப்படவில்லை. இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்க, தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பிரச்சனைகள் ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டிருக்க, தெரிவு செய்யப்பட்ட தலைவர் இல்லை என்ற பருவத்தில் இருக்க, இப்படி ஒரு குழப்ப சூழ்நிலை. ஆகவே இதனை நாம் சரி செய்ய வேண்டுமாக இருந்தால் ஒரு விடயத்தை மேற்கொள்ள முடியும் என்னவென்றால், இன்று தமிழ் தேசியத்தை பொறுத்தவரையிலே அங்கு பாராளுமன்ற தேர்தலை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது பாராளுமன்ற தேர்தலிலே அனைத்து ஆசனங்களையும் கிழக்கிலே கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதாவது சாணக்கியனுடைய பேச்சு திறமை, அங்கு ஸ்ரீநேசன் போன்றவர்களுடைய உண்மையிலே அங்கு தேசியம், தமிழ் தேசியம் காக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த இடத்திலே அங்கு தமிழரசு கட்சியினுடைய வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையிலே அனைத்து நடவடிக்கைகளும் அங்கு இறக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த விடயத்தை ஒரு பக்கத்திலே கொண்டு செல்ல முடியும். ஆகவே கிழக்கை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சியினுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களாகிய நீங்கள் தமிழரசு கட்சிக்கு கிழக்கிலே வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பதனூடாக அனைத்து உள்ளூராட்சி மன்ற சபைகளையும் கைப்பற்றக்கூடியதான ஒரு சூழ்நிலை அங்கு உருவாக்கப்படும். ஏனென்றால் அங்கு தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகள் ஒரு திருப்திகரமாக இருக்கின்றன. ஏனென்றால் அங்கு வாக்களிக்கப்பட்டது ஒரு நிலவரத்தை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது பாராளுமன்ற தேர்தலில். அந்த உத்வேகத்தோடு அதனை கொண்டு செல்வதூடாக கொண்டு செல்ல முடியும். மறுபக்கத்திலே இந்த தமிழர் தேசிய கூட்டமைப்பினுடைய உடைப்பின் நிமித்தம் சிங்கள பேரினவாதிகள் தலை தூக்காத வகையிலும், சிங்கள பேரினவாதிகள் உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றாத வகையிலும் தமிழ் தரப்பு செயற்பட வேண்டும் என்பதற்காக மறுபக்கத்திலே வன்னியை பொறுத்தவரையிலுமே டிடிஎன்ஏ எடுத்துக்கொண்டால் அங்கு ஆயுத கட்சிகளுடைய பிரசன்னம் இருக்கிறது, டெலோப்ளா டிபிஆர்எல்எஃப் உடைய பிரசன்னம் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு வாக்களிப்பதனூடாக உண்மையிலே வன்னி பெருநில பரப்பிலும் வெற்றி வாகை சூடக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றக்கூடிய சூழல் உருவாக்கப்படும். மூன்றாவது விடயமாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அங்கு பல கட்சிகள் அவருடன் ஒன்றிணைந்திருக்கின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கடந்த காலங்களில் செயற்பட்டவர்கள் அங்கு ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் கைகோர்க்கின்ற பொழுது ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்து சென்றதனுடைய அடுத்த தாக்கத்திற்கு நாம் ஒருபோதும் மக்களாகிய நாம் இடமளிக்க கூடாது. ஆகவே இவர்களை ஏதோ ஒரு வகையிலே நாம் ஒன்றிணைக்க வேண்டிய தேவை மக்களாகிய எமக்கும் இருக்கின்றது. ஆகவே இந்த தேசிய தலைவர் பிரபாகரனால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஆகவே அவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள் இருந்தால் தொடர்ந்தும் இந்த அரசாங்கத்தால் எந்த அரசாங்கத்தாலும் அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படும். ஆகவே மிக விரைவில் மக்கள் முடிவெடுத்து அந்த மக்களுடைய முடிவு ஏன் இதை கூறுகின்றேன் என்றால் இவ்வாறான வெற்றி நிலை இருக்கின்றது. ஆகவே அந்த வெற்றி நிலையை நாம் குழப்பக்கூடாது. ஆகவே டிடிஎன்ஏ பொறுத்தவரையிலே வன்னி பெருநில பரப்பை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கின்றது. அதுபோன்று அதனை அவர்கள் தொடர்ந்து மக்கள் முன்னிலைப்படுத்தி இந்த மூன்றும், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, டிடிஎன்ஏ, தமிழரசு கட்சி, இந்த மூன்றும் ஒன்றிணைகின்ற பொழுது பாரிய வெற்றியை வடக்கு கிழக்கிலே பாரிய வெற்றியை உள்ளூராட்சி மன்றங்களிலே நிலைநாட்ட முடியும். மக்கள் அதற்கான ஒத்துழைப்பை அவர்கள் வழங்குவார்கள். ஏனென்றால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உடைவு என்பது இன்று எங்களை தமிழ் இனத்தை ஏதோ ஒரு தொலைவு தூரத்துக்கு கொண்டு விட்டிருக்கின்றது. இன்று யாழ் மாவட்டத்திலே வந்து ஒரு சிங்கள பேரினவாத கட்சி ஆட்சி செய்கின்ற அல்லது அதனுடைய நிலைப்பாடுகள் நகர்த்தப்படுகின்ற நகர்வுகள் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருப்பது என்பது மிக கவலைக்குரிய விடயம். ஆகவே இதனை இல்லாதொழிப்பதற்கு, இதனை மாற்றிக்கொள்வதற்கு எந்த ஒரு காலகட்டத்திலும் வடக்கு கிழக்கிலே சிங்கள பேரினவாத கட்சிகள் தமது அரசியலையோ அல்லது அவர்களுடைய பெரும்பான்மையையோ அங்கு திணிப்பதற்கு முயன்றால் அதற்கு நாம் சாவுமணி அடிக்கிறவர்களாகவே தமிழ் தரப்பு இருக்க வேண்டும், தமிழ் கட்சிகளும் இருக்க வேண்டும், தமிழ் மக்களும் இருக்க வேண்டும். பொருளாதாரம் என்பது கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது யுத்த காலத்தில் கூட பல்வேறு நெருக்கடிகள் இருந்த பொழுதிலும் ஆயிரம் ரூபாவிற்கு தேங்காய் வித்த பொழுதிலும் மக்கள் அதனை வாங்கிக் கொண்டார்கள். அப்பொழுதும் அந்த பொருளாதாரம் இருந்தது. மூவாயிரம் ரூபாய்க்கு கூட மண்ணெண்ணெய் இந்த முன்னர் மண்ணெண்ணெய் வித்தது, ஐயாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் வித்தது. இப்படியெல்லாம் காலகட்டத்திலும் மக்கள் அந்த பொருளாதாரத்தை சகித்துக் கொண்டிருந்தார்கள், அதனை நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் எமக்கான இலக்கை நாங்கள் அடைய வேண்டும். ஒரு அந்த இலக்கை நாங்கள் அடையாது இந்த வடகிழக்கு பிரிந்த வடகிழக்கு ஒன்று இணைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விடுதலை தொடர்பிலே பேசப்பட வேண்டியிருக்கின்றது. இனப்படுகொலைக்கான தீர்வினை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அத்துமீறிய பௌத்த சிலைகள் அமைக்கப்பட்ட இடங்களிலே அகற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இதுபோன்று முப்பத்தைந்து ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட விடயங்கள் விசாரிக்கப்பட்டு தீர்வை பெற வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரையில் நடைபெற்ற அந்த இனப்படுகொலைகளின் சூத்திரதாரிகள் யார் என்பதை விசாரித்து அதற்கான நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இவைகள் அவசியமாக பெற்றுக் கொள்ளப்பட வேண்டிய தேவை ஒன்று. அதை விடுத்த இந்த பயங்கரவாத திட்டத்தை நீக்குவேன் என்று கூறிய தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு வேடிக்கையான நடவடிக்கையை தற்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார். அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமலே அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்தும் நாம் வடக்கு கிழக்கிலே இந்த சிங்கள பேரினவாதிகளுடைய பிரதிநிதிகளை உருவாக்குவதிலும் சிங்கள பேரினவாதிகளுடைய பிரதிநிதிகளை உருவாக்கி அவர்களை வெற்றி கொள்வதிலும் வைத்தால் நாளடைவிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை அவர் தேசிய அரசாங்கம் நிலைநாட்டுகிற ஒரு சூழல் தான் உருவாகும். தமிழ் மக்களுக்கான இருப்புகளை தக்க வைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழல் இங்கு உருவாக்கப்படும். ஆகவே இதனை மாற்றி அமைப்பதற்கு இவ்வாறான ஒரு நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்கின்ற பொழுது வடக்கிலே தமிழரசு கட்சிக்கும் வன்னி பெருநிலப்பரப்பிலே டிடிஎன்ஏக்கும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் வாக்களிப்பதனூடாக அந்த மூன்று கட்சிகளுக்கும் வாக்களிப்பதனூடாக அந்த மூன்றும் ஒரு கூட்டாக இணைந்து பின்னர் ஆட்சி அமைக்கக்கூடிய இடங்களிலே ஆட்சியை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கப்பட்டால் அது தமிழ் இனத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் சாதுரியமாக நல்லதொரு முடிவாக அமையும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய தினப்புயல் களம் விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.